மக்களே இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா தொப்பூருக்கு போயிட்டுருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்க தான் போயிட்டுருக்கோம். தொப்பூரில் சும்மா ஒரு ஜூஸ் சாப்பிட்டு வரலாம், அதாவது சரியான வெயில், அதனால் சாப்பிட்டு வரலாம்னு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் தண்ணியோட வியூ பாயிண்ட்டு. அப்புறம் அந்த இடையில பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயம்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே ஏன்னா வில்லேஜை பொறுத்த வரைக்கும் இங்கே பெருசாலாம் எதுவும் சொல்லிக்க முடியாது. ஆனால் அங்கே சின்ன சின்ன நிலத்துல விவசாயம் பண்ணியிருப்பாங்க. அந்த இருக்கிற அந்த பசுமையை அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், அப்படியே அந்த டேமோடைய தண்ணியோட காட்சி பார்த்தா வேற லெவலாக இருக்கும். நம்ம கரெக்டாக இப்போ தொப்பூருக்கு போயிட்டுருக்கோம். அதாவது நாங்கள் டவுனுக்கு போகணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் போனால் தான் நாங்கள் டவுனுக்கு போக முடியும். ஏன்னா அங்கே எது சொல்கிறது, ஏதோ வாங்கினாலையும் அப்படி தான் அங்கே தான் போய் ஆகணும். இங்கே பக்கத்துலேயும் கடை இருக்குது, மளிகை கடை இருக்குது, சின்ன சின்ன மளிகை கடை இருக்குது. அங்கே இருந்தாலையும் நம்ம பெருசாக எதிர்பார்க்குற அளவுக்குலாம் இருக்காது. சரி சும்மா தானே இருக்கோம், அப்படியே கொஞ்சம் ஜாலியாக சுற்றிட்டு அங்கே டவுனில் என்னென்ன இருக்குது பத்தாததுக்கு வாட்டர் மெலன் நல்லா கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம், வெயில் இருக்குது, ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்ட்டு தான் போயிட்டுருக்கோம். பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நெல் பயிரெல்லாம் எவ்வளோ பசுமையாக இருக்குன்ட்டு. அதை பார்த்திங்கன்னா மழை வேறு இல்லை. எல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் சொல்கிறது எதுவும் விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் விவசாயம் பண்ண நிலம் தான், பார்த்தா நம்மளுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், சரியான காற்று வேறு அடிக்குது, வண்டியை ஸ்பீடாக ஓட்ட முடியல. அதெல்லாம் பாருங்கள், தண்ணி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். அந்த ரெண்டு சென்டருக்குள்ளே மலைகள் நடுவில் சென்ட்ரல் தண்ணி பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. அதான் இந்த தண்ணி நம்பி தான் இங்கே சொல்கிறது விவசாயம் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். அது இல்லாமல் இந்த டேம் தண்ணி வேறு வர அடுத்த மாதம் வந்து 3ஆம் தேதி வர தண்ணி வேறு எல்லாம் திறந்து விட போகிறாங்க. அது கிட்டத்தட்ட 45 நாள். அந்த 45 நாள் தண்ணி எதுக்கு திறந்து விட்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா தண்ணி சொல்கிறது வேஸ்ட்டாக தான் போக போகுது. எப்படி இருந்தாலும் வேஸ்ட்டாக இங்கே மேட்டூர் டேமுக்கு போயிட்டு அப்படியே கடலுக்கு தான் போக போகுது. இந்த தண்ணி அப்படியே திறந்து விடாமல் வச்சுருந்தா இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை விவசாய நிலம் வந்து இதை நம்பி இது வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், எவ்வளோ நெல் பயிர் பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். நல்லா பார்க்கும்போது நல்லா இருக்குது, வேலைலாம் இருக்குது, பத்தாததுக்கு செமையாக இருக்குது இந்த காட்சியெலாம் பார்க்குறதுக்கு. அது இல்லாமல் இதுக்கு காரணம் முழுக்க காரணம் என்னென்னா இந்த முழுக்க முழுக்க இந்த டேமு தண்ணி தான். இந்த டேமு தண்ணி வச்சு தான் இங்கே பாதி பேர் வந்து இங்கே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இந்த தண்ணியெல்லாம் இன்னும் 45 நாளைக்கு எடுத்து விட்டாங்கன்னா கண்டினியூஸாக போயிட்டு இருந்துச்சுன்னா தண்ணி இங்கே இந்த டேமில் கொஞ்சம் தண்ணி கூட நிற்காது. அப்புறம் எப்படி தான் அந்த விவசாய நிலம்லாம் இந்த நெல்லாம் காஞ்சி போயிடும், சுத்தமாக காஞ்சி போயிடும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரும்பாலும் வந்து பஸ் வசதியெல்லாம் கிடையாது, டைமிங் பொறுத்து தான். இந்த மாதிரி ஷேர் ஆட்டோ தான். அது வெயிட் பண்ணணும், தொப்பூரில் ரொம்ப நேரம் நிச்சுன்னு வெயிட் பண்ணணும் அந்த ஷேர் ஆட்டோவுக்கு. அது எல்லாம் பார்த்திங்கன்னா டைமிங் தான் பஸ்ஸு வரும். கிட்டத்தட்ட 1 மணிக்கு 2 மணிக்கு தான் பஸ் வரும். நம்ம இதில் எதிர்பார்க்க முடியாது. அது இல்லாமல் வண்டி வச்சுக்கிறவங்க வண்டியில் முக்கால்வாசி நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணிக்குவாங்க, டூ வீலர் வச்சுக்கிறவங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் விவசாயம் பண்ண நிலம் தான். இப்போ வந்து எல்லாம் எப்படி சொல்கிறது காய வச்சிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, இதுலேயே புடிமானுங்களாம் பார்த்தா தெரியும். இதெல்லாம் தட்டு, இதெல்லாம் தீவன தட்டு. இது வந்து மாட்டுக்கு, நல்லா மாட்டுக்கெல்லாம் விரைச்சி வச்சுருக்காங்க பாருங்க. அழகான ஒரு காட்சிங்க, டேமோட காட்சி பாருங்கள். வேலைலாம் இருக்குது. அது இல்லாமல் இந்த ரோடு பாருங்கள், சின்ன ஒரு ரோடு தான், அதாவது ஒரு வழி சாலை தான் சொல்லலாம். இங்கே பாருங்கள், அழகான காட்சிங்க. பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது, அதான் அற்புதமாக இருக்குது. இந்த டேமுடைய தண்ணி இங்கேருந்து பார்க்குறதுக்கு, அது இந்த வண்டியில் போகும்போது பார்க்குறதுக்கு வேற லெவலாக இருக்குது. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், இங்கே கூட பாருங்கள், ஒரு சின்ன டேம் பக்கத்தில் ஒரு வீடு பாருங்கள். இப்போ தான் சமீபத்தில் கட்டியிருப்பாங்க போல். சும்மா சிங்கச்சான், பச்சை கலர் சிங்கச்சான், கருப்பு கலர் சிங்கச்சான், அந்த மாதிரி அங்கங்கே ஒரு பெயிண்ட்டு கலரிங் கொடுத்துருக்காங்க, கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் ஒரு மாட்டு கொட்டாயி பக்கத்துலேயே பாருங்கள், தட்டு பாருங்கள், நல்லா விரைச்சிக்கிறாங்க. நல்லா மாட்டில் 4 மாடு 3 மாடு வாங்கி வச்சுக்கிறாங்க. நல்லா பால் கறந்து ஊற்றிக்கிறாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் பாருங்கள் மாடு அதெல்லாம் பாருங்கள். இங்கே வந்து மணி சுமார் 2 மணிக்கு 1 மணிக்கு மேலே வந்து இங்கே மீன், கல் மீன் கிடைக்குங்க டேமில் வந்து டேஸ்ட்டாக. இங்கே பாருங்கள், இந்த டேமில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஏதோ இந்த காரியம் செய்கிறதுக்கு தேவை அந்த மாதிரி செய்கிறதுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து இது பண்ணிட்டு போவாங்க. பார்த்தா தெரியும் எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், ஒரு டாக்கு பாருங்கள், தண்ணிக்குள்ளே எவ்வளோ படுத்துகிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா ஜில்லுன்னு இந்த வெயிலுக்கு. நாமளும் அப்படி தான் பண்ண போகிறோம். அதுக்காக தான் நம்ம என்ன, அது தண்ணியில் படுத்துகிட்டு இருக்கு, நாம் வந்து போய் வாட்டர் மெலான் சாப்பிட போகிறோம். அது டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வாட்டர் மெலான்லாம் நிறையா பெனிஃபிட்லாம் இருக்குது. அது நம்ம வாங்க அப்புறம் அங்கே போய் தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி வேலைலாம் இருக்குது பாருங்கள். அந்த அலை பாருங்கள், கடல் மாதிரி, அப்படி சொல்கிறது, இந்த காற்றுக்கு அப்படியே பாருங்கள் எப்படி பாருங்க, அலை அடிச்சுட்டு போகுது பாருங்கள். பார்த்தா தெரியும் நமக்கு. வேலைலாம் இருக்குது அங்கே பாருங்கள். இன்னும் தூரத்தில் பார்க்கும்போது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரோடு வசதி ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை, ரோடு வசதி நல்லா இருக்குது. நம்ம கண்ணுக்கு எட்டின தூரம் பார்த்தீங்கன்னா அந்த டேம் தெரியும், அதனுடைய கதவு தெரியும் நமக்கு. அங்கே பாருங்கள், வேலைலாம் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்துக்கிறதுக்கு டேம், இந்த பக்கம் அப்படியே பார்க்குறதுக்கு, இந்த பக்கம் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா காடு, அந்த காட்டுக்கு இந்த பக்கம் சென்டரில் டேமு, தண்ணி வேற லெவலாக இருக்குது. அது இல்லாமல் அந்த காற்று அடிக்கும் போது அந்த அலையை அந்த அடிக்குது இல்லைங்களா, அந்த ஈரப்பதம் அப்படியே சிலு சிலு சிலுன்னு இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு டைம் நீங்கள் சண்டே அந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், மறக்காமல் அங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். அது ஃபேமிலியோடு வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். அங்கே பாருங்கள், இங்கேருந்து தண்ணி ஊற்றிக்கலாம் போல், அந்த அளவுக்கு பாருங்கள், எப்படி பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். அதாவது கரெக்டாக ஒரு மதியம் 12 மணி 1 மணி டைமில் பாருங்கள், நல்லா அலை அடிக்குது பாருங்கள். இந்த காற்று அடிக்க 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 பார்த்தீங்கன்னா நல்லா அலை, நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம வண்டியில் கொஞ்சம் போயிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் இதாகுது பாருங்கள். இந்த அலை அடிக்கிற பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த கரையில் பாருங்கள் எவ்வளோ ஸ்போர்ட்ஸாக அடிக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பாருங்கள், ரைட் சைடில் பாருங்கள், ஆடு வெள்ளாடு மேய்ஞ்சிட்ருக்கு. நல்லா அதுங்களுக்கு தண்ணியும் கூட, ஏன்னா தண்ணி பாருங்கள் பக்கமே இருக்குது, தண்ணி வந்து குடிச்சிட்டு போயிடும்.
தண்ணியும் கூட. இங்கே பாருங்கள், இதில் சென்டரில் ஒரு பாலம் பாருங்கள். இந்த தண்ணிக்கு சென்டரில் ஒரு பாலம் பாருங்கள். தண்ணி பாருங்கள், வேற லெவலாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காவேரி தண்ணியோடைய பைப்புங்க. பார்த்தா தெரியும் எத்தனை பெரிய பைப் போயிட்டுருக்கு பாருங்கள். இது சமீபத்தில் ஒரு இந்த டேமில் வறட்சியாக இருக்கிறப்போ ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் தண்ணி கிடையாது. இந்த பைப் மூலிமா தண்ணியை திறந்துடலான்னு பார்த்தாங்க. அது ஆனால் கேன்சல் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பாலத்துக்கு அடியிலையும் பிரிட்ஜு பாலத்துக்கு அடியிலையும் பாருங்கள், ரயில்வே பாலத்துக்கு அடியிலையும் பாருங்கள், தண்ணி பாருங்கள். ஏன்னா காடுலாம் கொஞ்சம் வறண்டு போயிருக்கு. ஏன்னா மழை இல்லை. மழை இருக்கிறப்ப சீசன் இருந்தால் இன்னும் வேற லெவலாக இருக்கும். இன்னும் சொல்கிறது பட்டாசு கிளப்பியிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த வில்லேஜ் லைஃப் அப்படி தான் பாருங்கள். இது வந்து தொப்பையார் டேம்னு சொல்லலாம். நம்ம வந்து ரெண்டு ஊர், ஒரு ஊரை தாண்டி வந்துட்டோம். ராமதாஸ் தண்டா, அடுத்து தொப்பையார் தண்டா, சாரி தொப்பையார் டேமு. இங்கே பார்த்தீங்கன்னா பூ அறுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள் மக்கள் வந்து. ஏன்னா பூ இன்றைக்கி ரேஞ்சுக்கு வந்து குறலாமல் ஒரு 70, 80, 100 போயிட்டுருக்கு பூவு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்ம தொப்பையார் டேம் வந்துட்டோம். ஏன்னா இது வந்து இதோட டேம் பேர் வந்து தொப்பையார் நீர் தேக்கம் போர்டு போட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே ஏன்னா பஸ்ஸு கரெக்டாக 11:30க்கு ஒரு பஸ்ஸு வரும். 5Bன்னு ஒரு பஸ்ஸு வரும். இங்கே பாருங்கள், ஒரு வளைவு பாருங்கள், ஒண்டை ஊசி வளைவு மாதிரி ஒரு டர்னு. ஏன்னா காற்று உசு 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 உசுன்னு அடிச்சுட்டே இருக்கு பார்த்துக்கோங்க. நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரி ஏதோ பாட்டில் பொறுக்கிட்டு இந்த மாதிரி ஐஸ் வாங்கி சாப்பிடுவோம் இவர்கிட்ட வந்து நிப்பாட்டிட்டு. அப்போல்லாம் வந்து அந்த மாதிரி பாட்டில் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து காசு கொடுத்தா தான் ஐஸுன்ற மாதிரி. அப்போல்லாம் எங்கே அந்த பாட்டிலு இல்லை இரும்பு அந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா ஐஸ் வாங்கி தருவோம் சின்ன வயசில் இருக்கும்போது. ஏன்னா அந்த ஐஸ் வண்டிலாம் பார்க்கும்போது ஒரு அனுபவம். இது வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது ஒரு என்ன ஊர் சொன்னோன்னா தொப்பையாறு டேமுக்கு கீழே ஒரு ஊர். இது வந்து ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த லங்கையில் சில இதெல்லாம் வந்து அங்கே இங்கே வந்து குடியாக இருக்காங்க. ஸ்ரீலங்காவில் இருந்து இங்கே குடியாக இருக்காங்க அவங்க. அங்கே பாருங்க, கரெக்டாக இன்னும் நம்ம தொப்பூருக்கு போக வேண்டியதே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம 3 கிலோமீட்டர் பக்கம் நம்ம வந்துட்டுருக்கோம். அப்படியே பொறுமையாக போகிறது தான். வேலை வேலை சொல்கிறது ஸ்பீடெல்லாம் நம்மளுக்கு போக முடியாது. ஏன்னா ஸ்பீடு போனால் அவ்வளோதான், எங்கேயாவது போய் சொரக்கடிச்சிருவேன். வேற லெவலாக இருக்குங்க இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறதுக்கு. அதுவும் இந்த மாதிரி வில்லேஜில் எந்தெந்த வில்லேஜ் அப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகிறதுக்கு செம்மையாக இருக்குது. இங்க பாருங்க, வெளியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு வீடு, சின்ன சின்ன வீடுங்க.
எங்கே பார்த்தாலே வீட்டுக்கு வந்து கறவை மாடு வந்து 2, 3, 4 வச்சுருக்கானுங்க. ஏன்னா அதை நம்பி தான் இங்கே பொழப்பும் ஓடுது. இது மாதிரி தட்டு வரைச்சிக்கிறாங்க. ஏன்னா தட்டு வந்து எதுவுமே அவங்க இது பண்ண தேவையில்ல. அதான் சொல்கிறேன், சொன்னாங்களா இல்லைங்களா? பஸ்ஸு பாருங்கள், 5B, இது அதாவது தருமபுரி வண்டி இது. இவன் அந்த டிரைவர் வந்து இந்த திமிரு பிடிச்சவன், அந்த 5B ஓட்டுறவன், அவன் பேர் வந்து கார்த்திகேயன். வந்து ஏற்கனவே ஒரு நிறையா அவன் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கான். இருந்தாலே அவன் அந்த ரூட்டில் எதுக்காக விட்டுக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அங்கே பாருங்க, நம்ம எந்த பக்கத்தில் வந்தோம்னா அவன் எந்த பக்கத்தில் ஏறி போனான்னு நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியும். ஏன்னா அவ்வளோ இதில் போயிட்டுருக்கான் பாருங்க. ஏதோ அவங்க அப்பா மட்டும் வண்டி மாதிரியே போயிட்டுருக்கான். இங்கே பாருங்க, இங்கே தான் பனை மரம். அந்த பனை மரத்துக்கு கீழே தான் கல்லுலாம் இது பண்ணுவாங்க. நாம் அங்கே போக முடியாது. எனக்கு தெரியாது, காலி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு கொண்டை ஊசி வளைவு. அப்படியே நம்ம கடந்து போயிட்டுருக்குறோம் நம்ம இப்போ. பஸ்ஸு பாருங்க, அவன் ஏற்கனவே நிறைய ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கான். அவன் மேலே நிறைய கேஸ் இருக்குது. கிட்டத்தட்ட கட்டமேட்டில் பார்த்தீங்கன்னா 5B போய் ஒரு இதில் நியூஸ் கூட வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அதில் போய் சொர உடனே அவன் தான் அந்த காரணம் தான். இப்போ நம்ம இந்த சைடில் போயிட்டுருக்கோம், லெஃப்ட் சைடில் சொல்கிறது ஒதுங்கி போயிட்டுருக்கோம். அவன் லெஃப்ட் சைடில் ஏறி வரான் பார்த்துக்கோங்க, எவ்வளோ ஏறி வரான் பாருங்க. அந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எந்த வண்டியுமே இல்லை. திமிரு பிடிச்சவங்க அவங்களாம். இந்த பஸ்ஸை ஓட்டுறவங்க ரெண்டு கொம்பு முளைச்சிக்குது போல். கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ரெண்டு கொம்பு முளைச்சிக்குது போல். எல்லாம் நம்ம சொல்கிறது நம்ம வரி பணம் தான், நம்மளால தான் அவங்க வாழ்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நாம் கொடுக்குற ஒவ்வொரு வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு கட்டுற வரி பணம் தான் அவங்களுக்கு காசாக போகுது, சம்பளமாக போயிட்டுருக்கு. அது அவங்களுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிக்குது போல் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே. இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும். அது பாருங்க, அந்த பாருங்க, இது பாக்கு மர தோப்பு. பத்தாததுக்கு நல்லா ஆரி பயிர் வேறு நல்லா இப்போ தான் நட்டு வச்சுருக்காங்க போல் மக்கள் வந்து. ஏன்னா ஆரி பயிர் பெருசாக வந்து இப்போ யாரும் விரும்புறதில்ல. இந்த கம்பு, அப்புறம் அந்த ஆரியம், அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சோளம், அந்த மாதிரிலாம் நிறையா யாரும் அதை விரும்புறதில்ல. இப்போ எல்லாம் ரொம்ப ரேரு. இப்போல்லாம் வாங்கினீங்கன்னா போய் ஆரியம் கிலோவே ஒரு 45 ரூபா 50 ரூபா போயிட்டுருக்கு. ஏன்னா அதெல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டு. அதெல்லாம் வந்து நமக்கு நல்லா ராகி களி, ராகி கூழ், அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ், அப்புறம் புட்டு, கம்பம் புட்டு, அதெல்லாம் அந்த காலத்தில் நாங்கள்லாம் சாப்பிட்ருக்கோம். டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். அது வந்து கம்பை நல்லா உடச்சி, நல்லா கொஞ்சம் நொய் நொய்யாக உடச்சி, அது நல்லா என்ன பண்ணுவாங்கன்னா வச்சுக்கோங்களேன், இட்லி சட்டியில் போட்டு நல்லா வேக வைப்பாங்க. இட்லி வேகிற மாதிரி வேக வைப்பாங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா ஒரு ஆனியனு, சின்ன ஆனியன் தான் அரிஞ்சு விட்டு, சின்ன ஆனியனுக்கு வந்து டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். அது இல்லாமல் ஏன்னா சின்ன ஆனியங்கிறது ரொம்ப குழம்பு போட்டாலும் குழம்பு நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன ஆனியன் நல்லா நறுக்கி விட்டு, நல்லா 2 மிளகா, வர மிளகா, எல்லாம் பச்சை மிளகா நல்லா அப்படியே அதுவும் அரிஞ்சு வச்சுட்டு, நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை சாப்பிட்டோம்னா நல்லா முடி கொஞ்சம் ஹெல்த்தி.
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா அது நல்லா தாளிச்சிட்டு அது நல்லா அது புட்டை உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா கொஞ்சம் தூள் உப்பு மேலே லைட்டாக அப்படியே பரவி விட்டு மலைச்சாரல் மாதிரி பரவி விட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா வச்சுக்கோங்களேன் வேறு லெவலாக இருக்கும். அதெல்லாம் அங்கே சாப்பிட்ருங்க. ஹெல்த்தியாக சத்து, பயங்கரமான சத்து அதில். அதனால் நிறைய பேர் மக்கள் யாரும் விரும்புறதில்ல. இப்போலாம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படி சொல்கிறது, பொருளாதாரம் மாற மாற அப்படியே விஞ்ஞானம் வளர வளர மக்கள் வந்து அதெல்லாம் அந்த பாரம்பரிய உணவெல்லாம் அழிஞ்சு போச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட யாரும் லைக் பண்ணுறதில்ல. இப்போ எல்லாம் போய் சோறு, பீஸா, பர்கரு அப்படி தான் சாப்பிட்டு போட்டு அது அப்புறம் சுகரு, அப்புறம் பிபி, அப்புறம் உடம்பு அப்படியே இல்லாத நோய்கள்லாம் சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்கள் படித்த ஸ்கூல் பாருங்க. இது வந்து செக்காரப்பட்டி. இதான் நான் படித்த ஸ்கூல். இது கிட்டத்தட்ட 1வதுலேருந்து 10th வரைக்கும் நான் இங்கே தான் படித்தேன். ஏன்னா அங்கே இருந்து இங்கே வந்து ஸ்கூலுக்கு இங்கே அங்கே இருந்து நான் நடந்து வரணும் பார்த்துக்கோங்க. எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட அப்போல்லாம் வந்து பஸ் வசதியே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட நான் படிக்கும் போதெல்லாம் 1வது படிக்கும் போதெல்லாம் அங்கேருந்து நடந்து வரணும். கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டரு 5 கிலோமீட்டர் நடந்தே வரணும். இது பார்த்தீங்கன்னா செக்காரப்பட்டி ஊர். இதாங்க செக்காரப்பட்டி ஊர், பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே தான் பஸ் ஸ்டாப்பு. ஆனால் ஸ்கூலு பிள்ளைங்களாம் இங்கே தான் வந்து ஏறி நிச்சிட்டு போகணும். இங்கே தான் நிற்குவாங்க வந்து. கொஞ்சம் ஓரளவுக்கு இங்கே டெவலப்மெண்ட் ஆகுது. இந்த வில்லேஜில் கூட பாருங்கள், எக்கச்சக்கமான கடை போகிற வழியில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். எக்கச்சக்கமான கடை அப்படியே இருக்குது. இந்த நான் சொல்கிறேன் இல்லையா, அங்கே ஒரு டேம் பார்த்தோம் இல்லையா, பாருங்கள் அந்த டேமோட தண்ணி வழியில் தான் போய் ஆகணும். கீழே ஒரு ரோடு மாதிரி பார்த்தீங்களா, அது ஒரு ஆறு. அந்த ஆற்றுல தான் கடந்து போய் ஆகணும் தண்ணி அங்கே ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா. ஏன்னா இங்கே வந்து பெரும்பாலும் வந்து தண்ணி யூஸே கிடையாது. இங்கே யாருமே அதை லைக் பண்ணுறதில்ல. அந்த தண்ணியவே வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு டேம் தண்ணி. அது கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு முயற்சி பண்ணி அந்த டேமை அப்படியே அந்த தண்ணி இங்கே தேக்கி வச்சு கீழே ஏதோ ஒரு பார்க்கு மாதிரி வேலையோட கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு மூலிமா நிறையா பெனிஃபிட்லாம் இருக்குது. நிறையா மக்கள், நிறையா டூரிஸ்ட்லாம் நிறையா பேர் வருவாங்க. அதில் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அந்த தண்ணியை வச்சு சில அந்த பக்கம் மேலே இருக்கிறவங்கலாம் மக்கள்லாம் அதை என்ன பண்ணுவாங்க, நிறைய விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு செக்காரப்பட்டி தாண்டிட்டு நம்ம அடுத்தது செக்காரப்பட்டி காலனி தாண்டி போக போகிறோம். இன்னும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உம்மியம்பட்டி, அடுத்து உம்மியம்பட்டி காலனி, அவ்வளோதாங்க. இது ஒரு 4 வில்லேஜ் தாண்டிட்டோம்னா தொப்பூர் நம்ம என்ட்ரி ஆயிரும் ஊருக்குள்ளே. இதாங்க செக்காரப்பட்டி காலனி, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்ம தாண்டி போயிட்டுருக்கோம் வண்டியில். நான் பேசுகிறது ஏதாவது இந்த வண்டி சவுண்டுக்கு காற்றுக்கு கேட்காது, இருந்தாலையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன சொல்கிறது, நிறையா குறைகள் இல்லை வேறு ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் கொஞ்சம் மாற்றிக்க முடியும். இங்கே பாருங்கள், இது கிழங்கு குச்சி இந்த பக்கம் போட்டிருக்காங்க. அது பாருங்கள், ஃபுல்லாக ஒரு ஏக்கரா போட்டிருக்காங்க. கிழங்கு சாப்பிட்டோம்னா நிறையா மாவு சத்து அதிகமாக இருக்கும் கிழங்குல. கிழங்கு அதுவும் யாரும் லைக் பண்ணுறதில்ல. கிழங்கை வந்து கிழங்குலேயும் நம்ம நல்லா சத்து இருக்குது, அதுலேயும் சாப்பிட்டா நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியானது கூட.
இங்கே பாருங்கள், பார்த்தா நமக்கு தெரியும். இந்த பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த ரோடு பாருங்கள், ஒரு தடம் மாதிரி போகுது இல்லையா, இதுதான் ரோடாக இருந்தது. அங்கே மேலே வந்து ரயில்வே கேட் இருந்தது. அதெல்லாம் சின்ன வயசில் நாங்கள் இது மாதிரி போனோம். ரயில் வந்து அங்கே உடனே நிப்பாட்டிடுவாங்க. ரயில் வரும்போதெல்லாம் ஒரு அதிசயமாக இருக்கும் பார்க்குறது. இப்போங்கிறது அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம பாலத்தில் போயிட்டுருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அப்படியே அங்கே மேலே போனது. ரயில்வே கேட்டெல்லாம் எடுத்துட்டாங்க. அப்படியே இப்போ பாலம் போட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கோயில். இந்த கோயிலை தனியாக போயிட்டுருக்கோம். இதில் வந்து இங்கே செக்காரப்பட்டியில் வந்து ஒரு ஃபேமஸான கோயில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுங்க. இந்த பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா நிறையா விசேஷம்லாம் நடக்கும். இந்த சிவராத்திரி அப்பயும் நிறையா பயங்கரமான ஒரு அன்னதானம்லாம் நடக்கும். பௌர்ணமி அப்போ, அமாவாசை அப்போ நிறையா. அது இல்லாமல் நிறையா கல்யாணம் கூட இங்கே தான் நடக்குது. இந்த சுற்று வட்டாரத்துலேயும் ஒரு கிட்டத்தட்ட 8-10 கிராமம் பக்கம் இருக்கும். 10 கிராமத்துலேயும் ஏதோ ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷன் நடந்தால் இங்கே தான் தாலி கட்டுறது. அட்லீஸ்ட் இல்லை இங்கே இருந்தாலையும் கூட இல்லை, வெளியூர்லேருந்து கூட அங்கே தாலி கட்டுறதுக்கு இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளோ ஒரு புகழ்பெற்ற கோயில் பெருமாள் கோயில்னு சொல்லலாம். பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த போர்டு மேலே போட்டிருக்காங்க பாருங்கள், மேலே அந்த போர்டு போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே பாருங்கள், ஆஞ்சநேயர் கோயில் பாருங்கள், அப்படியே வடிவமைச்சிருக்காங்க. சிலையை கொண்டு வந்து அப்படியே இது பண்ணியிருக்காங்க. வேலைலாம் இருக்குது. நம்ம அந்த இதுதான் அந்த கோயிலை தாண்டி தான் போயிட்டுருக்கோம் நம்ம இப்போ. பாருங்க, ஒரு கொண்டை ஊசி வளைவு அப்படி சொல்கிறது. வளைவு பார்த்தீங்கன்னா நம்ம பின்னூக்கு மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் இதாக கரெக்டாக சொல்கிறது, வண்டி ஓட்டு வரணும். கொஞ்சம் எங்கேயாவது நம்ம கவனம் சிதற விட்டோம்னா அவ்வளோதான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பூரா மிளகா தோட்டமாங்க, பச்சை மிளகா தோட்டம். கிட்டத்தட்ட 1 ஏக்கரை பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. எந்த பிஸ்னஸுமே கிடையாது. 1 ஏக்கரை பச்சை மிளகாயே. இன்றைக்கி வந்து பச்சை மிளகா கூட இன்றைக்கி கிலோ வந்து 40 ரூபா போயிட்டுருக்கு. 40 30 ரூபா போயிட்டுருக்கு. ஆனால் அங்கங்கே டவுன்லாம் இப்போ சொல்கிறீங்கன்னா எங்கெங்கே சொல்கிறது, நிறையா டிஸ்ட்ரிக் மாவட்டத்தெலாம் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன ரேஞ்சில் பச்சை மிளகா விற்கணும்னு எனக்கு தெரியாது. எங்கள் வில்லேஜ் சொல்கிற மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து 30 ரூபா விற்கிறாங்க. மறக்காமல் உங்கள் ஏரியாவில் எவ்வளோ பச்சை மிளகா ரேட்டு போகுதுன்ட்டு அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த ஊர் பார்த்தீங்கன்னா பிக்கப் டேம்னு சொல்லுவாங்க. இதுக்கே ஒரு பிக்கப் டேம் இருக்குது. ஏன்னா அங்கே தொப்பையாறு டேமில் தண்ணி திறந்து விட்றது வந்து இங்கே ஒரு டேம் மாதிரி சின்னதாக ஒரு டேம் இருக்குது. அது தண்ணியை வந்து தேங்க வைப்பாங்க. தேங்க வச்சுட்டு வாய்க்காலில் எந்த வாய்க்காலில் தண்ணி திறந்து விடுறது அப்படின்ட்டு திறந்து விடுவாங்க. பாசனத்துக்கு யாருக்கு வேணும் அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே ஒரு பிக்கப் டேம் இருக்குது. அது இதே ரிப்பேர்ன்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் தண்ணி இன்னும் அடைச்சி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் டேட்டு மாற்றிருக்காங்க பாருங்கள். பிக்கப் டேம் தாண்டி போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வளைவு, ஒரு ஆபத்தான வளைவுன்னு சொல்லலாம். ஒரு டேஞ்சரான ஒரு ரோடு. ஸோ இது சொல்கிறது ஒரு ரோடும் வளைவுன்னு சொல்லலாம். அது கிட்டத்தட்ட நம்ம தொப்பூர் பக்கம் போயிட்டுருக்குறோம் நம்ம.
இங்கே பாருங்க, காற்று வர உசு உசு உசுன்னு அடிக்குது. ஏன்னா நான் பேசுகிறத விட காற்று சவுண்டு தான் அதிகமாக கேட்கும். என்ன பண்ணுறதுங்க, நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு மைக்கும் இல்லை, எதுவுமே கிடையாது. நாமளே வந்து கேமராமேனு எல்லாம் பண்ணணும். அதனால் அங்கே பாருங்கள், நம்மளுக்கு அந்த ஒரு பெண்டு தான் பார்த்தோம். அடுத்த உடனே ஒரு பெண்டு டர்னு சொல்கிறது ஒரு ஆபத்தான வழி சொல்லலாம். இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு ஏரி தான் போலங்க. போகிற வழியில பாருங்கள், பக்கத்துலேயே செடியெலாம் நட்டுருக்காங்க. பூச்செடிலாம் அறுவடை ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தீவனத்தட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து மேக்ஸிமம் எதுக்குன்னா மாட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ யாரும் வந்து சொல்கிறது விவசாயம் பண்ணுறதில்ல. ஏன்னா அதுக்கு செலவு பண்ணிவிட்டு அது வந்தாலும் இல்லை பெருசாக லாபம் கிடைக்கிறதில்ல. மக்கள் விவசாய மக்கள்கிட்ட வந்து பத்தஞ்சு வியாபாரி சொல்கிறது வியாபாரிங்க என்ன பண்ணுறானுங்க, கம்மி விலைக்கு வாங்கிட்டு போகிறது, அங்கே போனால் அதிக விலைக்கு வச்சு அடிக்கிறது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் வீட்டுக்கு 4 மாடு சிங்கு மாடு வளர்த்துக்கிறாங்க. நல்லா இது மாதிரி தட்டு வளர்த்துக்கிறாங்க. நல்லா பால் தினமும் சொல்கிறது ஒரு நாளைக்கு வந்து 50 லிட்டரு 20 லிட்டரு 30 லிட்டரு கறந்து ஊற்றுறாங்க. மாதம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 60 லிட்டரு டர்னு பண்ணுறாங்க. அந்த 60 லிட்டரு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2000 3000 சம்பாதிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது பாருங்க, கொண்டை ஊசி வழின்னு சொல்லலாம். இது பயங்கரமான ஒரு வளைவு. இது கிட்டத்தட்ட நம்ம உம்மியம்பட்டி பக்கம் வந்துட்டோம். ஏன்னா உம்மியம்பட்டி நெருங்கி போயிட்டுருக்கோம். இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்டாக ஒரு மலை இருந்தது பார்த்தீங்களா, இமயமலை மாதிரி. இதுதாங்க மலுகண்டா மலைன்னு சொல்லுவாங்க. இந்த மலைக்கு பேர் தான் மலுகண்டா மலை. இது மேலே ஒரு உச்சியில் ஒரு கோயில் இருக்குது. அது அந்த கோயிலுக்கெல்லாம் இப்போ நாங்கள் படிக்கும்போது அந்த நான் ஒரு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் நான் படித்து ஸ்கூலில் சொல்லியிருப்பேன், சாரி, நான் ஒரு ஸ்கூல் காமிச்சிருப்பேன் படித்த ஸ்கூலு. அந்த ஸ்கூல்லேருந்து பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்போ அந்த கோயிலுக்கு போவாங்க நடப்பயணமாக. தொப்பூருக்கு போயிட்டு தான், தொப்பூர்லேருந்து அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த பக்கம் தான் பார்த்தீங்கன்னா போகிறது, இந்த காட்டுக்கு போகிறதுக்கு வழியெலாம் இருக்குது. அந்த கோயிலுக்கு போவாங்க, மேலே போவாங்க. ஆனால் இப்போ பெரும்பாலும் இப்போ யாரும் அதுக்கு போகிறதில்ல, அந்த கோயிலுக்கு போகிறதில்ல. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம உம்மியம்பட்டி வந்துட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உம்மியம்பட்டி போர்டு. நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஊர் பக்கம் தாண்டி வந்துட்டு இருக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஸ்கூல் இது. ஒரு சரியான ஒரு ட்ராவல்னு சொல்லலாம். இது ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு ட்ராவல்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே இந்த வில்லேஜில் என்னென்ன இருக்குது, மக்கள் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டே வந்துட்டுருக்குறோம். இதாங்க உம்மியம்பட்டி பஸ் ஸ்டாப்பு, அதாவது ஊர் சொல்லலாம். அது மெயின் ஊர். இங்கே தான் பஸ் ஸ்டாப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேஞ்சரான வளைவு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சொல்கிறது ஏர்பின் ஊக்கோட வளைவு மாதிரி. எவ்வளோ பாருங்க, எவ்வளோ ஒரு விஷயம் வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே ரொம்ப டேஞ்சரான ரோடு இது. ஏன்னா அங்கே ஒரு இது கூட வச்சிருக்கல. ஆனால் ஒரு முன்னாடிலாம் வச்சுருக்குவாங்க, நாங்கள் அந்த அம்புக்குறி மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் அது கூட இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம உம்மியம்பட்டி தாண்டி போயிட்டுருக்குறோம் கிட்டத்தட்ட.
இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நெல் பயிர் எல்லாம் விவசாயம் நெல் முக்கால்வாசி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நெல் எங்கே எக்கச்சக்கமாக நெல் நட்டுருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காருக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடுக்கையிலே வந்து நிப்பாட்டிகிட்டு இருந்தான். ஏன்னா ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டு அதை போட்டிருப்பேன். இங்க பாருங்க, அந்த இது கூட தண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் தெரியுது பாருங்க. அங்கேயே கார் நிப்பாட்டிட்டு இருந்தான். வேற லெவலாக எப்படி அங்கே போய் நிப்பாட்டானே தெரில. பிரேக் அடித்து ரோட்டில் பிரேக் அடித்து அங்கே போய் நிப்பாட்டானே தெரில. இங்க பாருங்க, இது ஃபுல்லாக கரும்பாக இருந்தது. எல்லாம் பாருங்கள், கரும்பு வெட்டிட்டு எல்லாம் அந்த சோகையை பூரா நெருப்பு வச்சுட்டாங்க. இந்த ரோடு எங்கே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது டாஸ்மாக் வழிங்க அது. உம்மியம்பட்டியிலேருந்து ஒரு 5 மீட்டர் டாஸ்மாக்கு பாருங்க. இங்கே ஒரு டேஞ்சரான வளைவு பார்த்தா தெரியும் நமக்கு. இங்கே பாருங்க, அடுத்து உடனே பாருங்க ஒரு கொண்ட ஊசி வளைவு பாருங்க. ஏர் பின்னு மாதிரி இந்த ரோடு பாருங்க, எப்படி வளைஞ்சு எப்படி ரோடு போட்டுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி டர்னு அதிகமாக இருக்கிறனால தான் ஆக்சிடென்ட் கொஞ்சம் அதிகமாகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்பீடாக வரதுனால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு பக்கம் ஏறி போகிறாங்க, அடுத்த வண்டி மேலே விட்டுறாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம அங்கே ஒரு 5 மீட்டர் கூட இல்லை, 3 டர்னு. கிட்டத்தட்ட யூ ஷேப்பில் பார்த்தீங்கன்னா டர்னை பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டர்னை பார்த்தீங்கன்னா எஸ் ஷேப்பில் இருக்குது. அது முன்னாடி ஒன்று டேஞ்சரான ஒரு டர்ன் ஒன்று பார்த்தோம். அங்கே கொஞ்ச நாள் சொல்கிறது யூ ஷேப்பில் அங்கே ஒன்று பார்த்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டர்னை பார்த்தீங்கன்னா எஸ் ஷேப்பில் உடனே அடுத்த டர்னு. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம தொப்பூர் பக்கம் வந்துட்டு நினைக்கிறேங்க. இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர்லாம் 1 கிலோமீட்டர் தான் எனக்கு தெரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி இல்லாமல் மழை இல்லாமல் அப்படியே இந்த காடு பூரா பாருங்கள் வறண்டு போய் இருக்கு பாருங்க. அப்படியே எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பசுமையாக இருந்தது. இந்த எப்படி சொல்கிறது, பூரா விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தண்ணி இல்லை, கிணத்துல தண்ணி இல்லை, எல்லாம் பற்றாக்குறை. இன்னும் ஒரு இதே மாதிரி இப்பயே இந்த நிலமைனா இன்னும் ஒரு மே மாதம் அந்த மாதிரிலாம் போச்சுன்னா சுத்தமாக தண்ணி இருக்காது போல். இங்கே பாருங்க, தேங்காய் தோப்பு பாருங்க, எப்படி யாரா விவசாயம் பண்ணுறதுன்ட்டு தேங்காய் தோப்புக்குள்ளே பாருங்க. இடையில பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வாழைத்தோப்பு கன்று நட்டு வச்சுட்டாங்க. வாழைக்கன்று நட்டு வச்சுட்டாங்கன்னா நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம், நல்லா பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த வாழைக்கன்றுலாம் அது மேலே வந்திருக்கு, முளைச்சி வந்திருக்கு பாருங்கள், பார்த்தா தெரியும் நமக்கு. அங்கே பாருங்க, இதுவும் ஒரு கூட பிஸ்னஸ் தான். ஏன்னா தேங்காயிலையும் நல்லா பிஸ்னஸ்ஸு, வாழை இதுலேயும் வாழை இலை யூஸ் ஆகுது நல்லா. அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து குண்டு மல்லி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். இந்த குண்டு மல்லி செடி வச்சுருக்காங்க. இது இன்னும் வரல, இது இன்னும் பூ நல்லா மொக்கு வரல. நல்லா ஒரு ஏக்கரை கிட்டத்தட்ட வச்சுருக்காங்க பாருங்கள். ஏன்னா குண்டு மல்லி இன்றைக்கி குண்டு மல்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முளம் வந்து முளம் இல்லை, கிலோ பூவே வந்து 1000 ரூபாய்க்கு மேலே தான் விற்கிது. அதனால் நல்லா லாபம் நல்லா குண்டு மல்லியில். அது இல்லாமல் நல்லா பராமரிப்பு பண்ணணும். அது பராமரிப்பு பண்ணால் மட்டும்தான் அதில் லாபம் எடுக்க முடியும், இல்லைன்னா லாபம் எடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா ஒவ்வொரு விவசாயத்துலேயும் லாபம் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு முதலீடு போனால் அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக பராமரிப்பு பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அதில் லாபம் கிடைக்கும். ஏன்னா விவசாயம் பண்ணுறது சொல்கிறது எல்லாத்துக்கும் ஈஸின்னு தான் நினைப்பாங்க, அதுலேயும் கஷ்டம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கூலி வேலைக்கு கிட்டத்தட்ட எல்லாம் ரேட்டு ஏற்றிட்டாங்க. 300 ரூவா 400 ரூவா ஏற்றிட்டாங்க மக்கள் வந்து. இங்கே பாருங்கள், எங்கே ஒரு யூ ஷேப்பில் இல்லை, சாரி எஸ் ஷேப்பில் ஒன்று ஒரு இங்கே ஒரு பெண்டு பாருங்கள். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா அங்கே ரோடு பிரிச்சுட்டாங்க. போகிறதுக்கு மாதிரி போகிறதுக்கும் அப்படி வரத்துக்கு அப்படி அந்த பக்கம் நல்லா ரோடு. இந்த தொப்பூர்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உம்மிமுட்டியில் பாதி வரைக்கும் மாதிரி ரோடு பிரிச்சிருக்காங்க. இதே மாதிரி முடியாலையும் போட்டாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா போகிறதுக்கும் வரத்துக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் பார்த்துருப்பீங்க, ஏன்னா அந்த ரோடு வந்து ஒரே வழி இதாக இருந்தது. இங்கே பாருங்க, கொஞ்சம் ரோடு அகலப்படுத்தி நல்லா போட்டதுனால போகிறதுக்கு இந்த பக்கம் அப்படி போயிடுவாங்க, அப்படி போகிறவங்க அப்படி போயிடுவாங்க. நம்ம கரெக்டாக தொப்பூர் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். தொப்பூர் வந்துட்டோம்னு நினைக்கிறோம்ல, தொப்பூர் வந்துட்டோம். போய் நம்ம இப்போ தர்பூசணி சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, இதுதான் தொப்பூர் ஊர். இப்போ வந்து நம்ம தொப்பூர் ஊரில் என்ட்ரி ஆகிட்டோம். நீங்கள் என்ட்ரி ஆகிட்டோம். நம்ம இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தொப்பூர் ஸ்கூலுங்க. நான் அங்கே வந்து முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், 1வது 10வது வரைக்கும் தான் படித்தேன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து +1 +2 இங்கே தான் படித்தேன். இங்கே பாருங்கள், இது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம்னே சொல்லலாம். அதில் அவ்வளோதான், தொப்பூர் வந்துட்டோம். நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டோம். மக்கள் எப்படியும் நம்ம தொப்பூர் ஊரில் வந்துட்டோம். இப்போ வந்து தர்பூசணி வாங்கலாம் வாங்க. எவ்வளோ ரேட்டு கேட்கலாம்.
ஏய், இப்போ எங்கடா இந்நேரத்துக்கே போறேன்றீங்க? இன்னும் 1 மணிக்கு வாடா.
இப்போ எவ்வளோங்க்கா அது?
20 ரூபா கொடுத்து.
ஒரு பழம் கொடுங்கக்கா. அது
இந்நேரத்துக்கே பிடிச்சிட்டு இருக்கு.
இந்த பழம் கொடுங்க. இதுவோ இது கொடுங்க.
நான் 80 ரூபா போடுங்க. கவரில் போட்டு பெப்பர் போட்டா.
ஆ போடுங்கக்கா. நம்ம எப்படியோ ஒன்று பாருங்க, தர்பூசணி வாங்கியாச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. இது என்ன பெனிஃபிட்னு வச்சுக்கோங்களேன், இந்த விதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா தர்பூசணியில், இந்த விதை வந்து சாப்பிட்டோம்னா வச்சுக்கோங்களேன் ஆண்மைக்கு வந்து மிக ஒரு பெனிஃபிட்டு. அது இல்லாமல் வந்து அந்த வெள்ளை ஒன்று தோல் இருக்கும். நம்ம அந்த பழத்தை மட்டும் அடிக்கடி சீவி போடுவாங்க. இந்த மாதிரி தோல் பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் பார்த்து தோல். அதனால் அடியில் அதுவும் சாப்பிட்டோம்னா ஆண்மைக்கு நல்லா இன்னும் ஒரு பெனிஃபிட்டு. அது இல்லாமல் அது நிறைய பேருக்கு தெரியுதில்லை. அதான் சொல்கிறது, இந்த விதையெல்லாம் கீழே துப்பிடுவாங்க. அதே மாதிரி அந்த தோல்லாம் இது கீழே இது போட்டுருவாங்க. நான் சாப்பிட்டோம்னா வேற லெவலாக இன்னும் பெனிஃபிட் நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் எல்லாம் தெரியாமல் இருக்குது மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு. டேஸ்ட்டு வேற இருக்குங்க. அது மேலே மேலே பெப்பர்லாம் போட்டு விட்ருக்காங்க, தூவி விட்ருக்காங்க, பயங்கரமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு இந்த பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. மறக்காமல் நீங்கள் ஒரு எப்படியா சொல்கிறது, எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.
வேலை விடுங்க. நம்ம வரும்போது பார்த்தா 5 பி பாருங்கள். கரெக்டாக வந்து நம்ம தர்பூசணி சாப்பிட்ற பொருள் 5 பி வந்து நிற்கிது பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக பாய்.